பிள்ளைங்களை வச்சா லூசு.
அடுத்த ஒன்று ஒன்று கண்டுபிடிக்க நிறைய.
நமக்கு போட்டால் லேக்ஸ் போகாது.
பாரா தெரியும்.
ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போட்டு வச்சுக்கிறேன்.
நமக்கெல்லாம் டைம் கிடைக்காது. ஹாய், வாங்க வாங்க. இருந்தா பாருங்க.
ஹாய்,
ஹாய். நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு லைவுங்க.
லைவ் வந்தவங்கள லைக் பண்ணிக்கோங்க. நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கோம்.
கிட்டத்தட்ட எத்தனை ரெண்டு மூணு வருஷம் ஆகுமா போட்டு?
ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு லைவ் வந்திருக்கோம்.
ம் லைவ் வந்துருக்கோம்.
உடனே
சரி, நாமளும் ஒரு லைவ் பண்ண பண்ணி பார்க்கலாம்.
வெறும் குச்சி தான்.
நம் நண்பர்கள் எல்லாம் லைவில் வராங்களா இல்லை நமக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்களான்னு தெரிஞ்சுக்கலாம்னா ஒரு லைவ்.
ஹாய்,
ஹாய், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்கள் இப்போ தான் சாப்பிட போகிறோம்.
கமெண்ட் வந்து மைண்ட் வாய்ஸ். ஹாய்ப்பா, ஹாய்.
பாருங்க, காளான் குழம்பு சாப்பாடு.
சாப்பிட்டுட்டே இருக்கோம்.
வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டாச்சா அண்ணா? இப்போ தான் சாப்பிட போகிறோம்.
பெண் விவசாயி சுமதி ஹாய்ங்க. ஹாய், வாங்க வாங்க வாங்க.
ஹாய்ங்க, ஹாய், வாங்க.
விவசாயி நீங்க சூப்பர்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க ஒரு விவசாயி வந்து நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுறது.
நாங்களும் விவசாயி தான்.
நாங்களும் விவசாயம் தாங்க பண்ணுறோம். ப்ளஸ் வந்து வீடியோஸ் போடுறோம். ம் எதுக்காக இந்த லைவ்னா, எங்கள் பையன் பண்ணுற சேட்டையெல்லாம் நீங்கள் பார்க்கணும், அதுக்காக தான்
எல்லாத்தையும் ஒரே மாதிரி அடிக்க வச்சாச்சு.
ச ச ச.
இந்த லைவு. பெருவிண்ணே தம்பி தூக்கி பாந்தானே கூட
தம்பி பாத்துக்க, வா
வாப்பா. தம்பி வரான் பாரும்பா,
இங்க வாப்பா.
கொஞ்ச நேரம் பார்த்துரும்பா, ஒரு பத்து நிமிஷம்.
இந்தா இந்தா.
வா சாமி.
பசி.
ஆமாம் ஆமாண்ணா. வணக்கம் மாமா அக்கா. வணக்கங்க, வணக்கம் ராமு. என்ன சமையல்?
காளான் குழம்புங்க, சாப்பாடு, ரசம்.
காளான் குழம்பு சாப்பாடுங்க.
அம்மா உங்க நம்பருக்கு போன் போல.
சக்தி கலெக்ஷன்ஸ் ஹாய். உங்கள் நம்பர் ஃபோன் போகல அண்ணா. இல்லையே, ஃபோன் போகுமா போகாமல் இருக்காதே.
ம்
ஃபஸ்ட்டு லைக்ப்பா.
thank you thank you.
Tamilselvi நன்றிங்க. நீங்கள் இன்னும் டாப்பில் வர இந்த தம்பியின் வாழ்த்துக்கள்.
Live வந்தவங்களா லைக் பண்ணுங்க.
ரொம்ப சந்தோஷம்.
இப்பயே டாப்புக்கு வந்துட்டாங்க. கொஞ்சம் எங்க போனாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க.
எப்படி இருக்கீங்க பிருந்தா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கோங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? தமிழ் செல்வி,
ம் வாங்க சாப்பிட்லாம்.
தமிழ் செல்வி அக்கா, தமிழ் செல்வின்னு பா பேரை மட்டும் படிச்சுட்டு.
எல்லாத்தையும் ஒரே மாதிரி அடிக்க வச்சுவா.
உங்கள் வீடியோ அனைத்தும் சூப்பர்.
கீழே போட்டு நான் அடிக்க தர மாட்டேன். நீங்களும்
நன்னா போடுவேன். என்ன அது வாய்ஸ் வருது? பேசாமல் இருப்பா.
ம் ரீமிக்ஸ் பண்ணுவாங்க போல.
ரிமீஸ் பண்ணீங்களா? ரொம்ப சந்தோஷம்.
நம்ம வாய்ஸ் தாங்க நிறைய பேர் ரீமிக்ஸ் பண்றாங்க.
ம் எங்கள் வாய்ஸ் நிறைய பேர் எடுத்து போடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
நம்ம வாய்ஸ் எல்லாருக்குமே வந்து எடுத்து கொடுத்துருது. ஒரு இடத்துல நிக்க வச்சுட்டு பேசணும், இப்படிலாம் கையில வச்சு பேசக்கூடாது. இந்த பிள்ளைகிட்ட நிக்க வைக்க முடியும். ம்
ஹாய் ஹலோ, உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பராக இருக்குது. சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? நான் வந்து தேங்காய் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல். நாங்கள் திண்டுக்கல் திண்டுக்கல்லேருந்து பேசுகிறோம்.
சூப்பருங்க சூப்பர். தேங்காய் சாதம் உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பர்.
மகாலட்சுமி கற்பகம் சேனல் மகாலட்சுமி.
இப்படிதான் வைக்க போகணும், இப்படி வைங்க, கண்ணு தெரியாது.
ம் எனக்கு கண்ணு தெரியல, அதனால் வச்சு பார்க்குறேன்.
ம் இப்படி வச்சு பாக்குறாரு, கண்ணு தெரிய மாட்டேங்குது வர வர எங்க வீட்டுக்காருக்கு.
ம்
ம்
வயசாயிடுச்சுல, அப்படி தான். ஹாய் அண்ணா, நீ my favourite couple. ரொம்ப நன்றிங்க, சந்தோஷமாக இருக்குது.
லைவ் வாங்க வாங்க நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. சரி ஒரு லைவ் போட்டுருவோம் அப்படின்னு தான் லைவ் வந்துட்டோம். இங்க அந்த பிள்ளைங்களை வச்சுட்டுலாம் லைவ் போட முடியலைங்க.
ம் போடவே முடியல, வீடியோ எடுக்க முடியல.
வீடியோ எடுக்க முடியல, அதுக்கு வாய்ஸ் கொடுக்க முடியல, ஒண்ணுமே பண்ண முடியல. ஃபெடெக்ஸ் எங்கடா சோத்துல கொண்டு வந்து வைக்கிறேன். ஏய் நீ சாப்பிடு டக்கு டக்குன்னு.
தம்பி தூக்கிட்டு போமா என்னடா.
ஏய் தம்பி தூக்கிட்டு போய் அந்தாண்ட விடுறீங்களா யாராவது?
அடிக்கடி லைவ் வாங்க. உங்களோட வாய்ஸ் ஓவர் ரொம்ப ட்ரெண்டிங் ஆகுதுப்பா.
ஆமா, எங்களோட வாய்ஸ் தாங்க ட்ரெண்டிங்கே.
இன்னும் நீங்கள் வளர வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிங்க. எங்கள் வாய்ஸை நிறைய பேர் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து எங்களுக்கே சந்தோஷமாக தான் இருக்குது. உங்கள் ஷார்ட்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். லோகேஷ் சுசி விலாக்ஸா?
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க. நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் கடலூர் மாவட்டங்க.
அக்கா அச்சோ.
எனக்கு ரெண்டு பொண்ணு, ஒரு பொண்ணு பேர் ஐஸ்வர்யா.
ஒரு பொண்ணு பேர் ஐஸ்வர்யா, இன்னொரு பொண்ணு பேரு
சூப்பருங்க, சூப்பர். ஹர்ஷினி.
ஐஸ்வர்யா பாப்பா ஹாய்.
ஒரு பாப்பா பன்னெண்டு போக போகிறாங்க. ரொம்ப சந்தோஷங்க. நல்லா படிக்க வைங்க.
அண்ணா ஃபோன் பார்த்தா. அம்மா, அண்ணா ஃபோன் பார்த்தா.
தம்பியோட ரொட்டீன் போடுங்க, சாங்ஸ் பண்ணுங்க.
அம்மா, அப்பா, அப்பா, அண்ணா ஃபோன் பார்த்தா.
ஆ இன்னொரு பாப்பா செவன்த்லேருந்து எயித்து போகிறாங்களா? ரொம்ப சந்தோஷம். பாருங்க, இதான் எங்கள் பொண்ணு ஏஞ்சல். ஹாய் சொல்லுமா. ஹாய்.
பாய்.
ம் வெரி குட். பாப்பாவுக்கு நீங்களும் ஒரு ஹாய் சொல்லிக்கிங்க.
இந்த தண்ணி.
நீங்களும் எங்கள் ஷார்ட்ஸ் தான் ரிமீஸ் பண்ணுவீங்களா? ரொம்ப சந்தோஷம். இனிய வணக்கம் தம்பி அண்ணாமலை. வணக்கங்க, வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டுருக்கோம். இப்போ தான் எங்கள் ஊரில் சாப்பாடு ரெடி ஆச்சு. தமிழ்ச்செல்வி ஹாய் பாப்பா சொல்லியிருக்காங்க. ஹாய்ங்க. பாப்பாவுக்கு ஒரு ஹாய் சொல்கிறீங்க. பாப்பா வெளியே போயிட்டாங்க.
ஆமா.
Vijay Uma family channel hi Bindu, நீங்கள் சத்தியமங்கலம் தானே? நான் சொக்கு குப்பம். நீங்கள் என்ன ஊருன்னு சொல்லுங்கள். நாங்கள் கடலூர் மாவட்டங்க. கடலூர் க கடலூர் மாவட்டம்.
காளான் குழம்பு சும்மா கறி குழம்பு மாதிரி அசத்துதுங்க.
பாசமுள்ள சகோதர சகோதரர் வணக்கம். வணக்கங்க, வணக்கம். விஜயகுமார் பாண்டியன் வந்துட்டார், வாங்க.
கறி குழம்பு மாதிரியா இருக்கா? எப்படி இருக்கா?
ஆ நல்லாயிருக்கு.
சூப்பரா இருக்கா? செம்மையா இருக்கா?
ம்
இந்த ஃபோன் தானே?
விஜயகுமார் பாண்டியன் வந்துட்டாங்க.
ஹாய்ண்ணா, வாங்க வாங்க. லைவ் வந்தாங்களா கொஞ்சம் லைக் பண்ணுங்க. லைவ்ல ஐம்பது பேருக்கு மேல இருக்கீங்க. ஆனா லைக் வந்து பதிமூணு தான் இருக்கு. அப்பா நூறு பேருக்கு மேல வந்துட்டீங்க லைவ்ல. இப்பதான் ஐம்பதுன்னு அதுக்குள்ள நூறு பேருக்கு மேல வந்துட்டாங்க.
நாங்கள் என்றும் ஆதரவு தருகிறோம்.
ஹாய் ஹாய் ஹாய். லைவ்ல இருக்கவங்களாம் அப்படியே லைக் பண்ணுங்க.
எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அந்த இது போயிடுச்சு, படிக்கத்துள்ளே போயிடுதுங்க. வீடியோ எடுத்து எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். எனக்கு யூடியூப்பு சரியாக தெரியல.
பட் எங்களுக்கு யூடியூப் பத்தி சரியா தெரியல. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அண்ணாக்கா. டெய்லி தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்டே இருங்க, கண்டிப்பா யூடியூப் எடுத்து கொடுப்போம்.
யூடியூப் சந்தேகம்லாம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கிங்க எங்கள் சேனலில் வந்து மெம்பர்ஷிப்பில். உங்களுடைய பர்சனல் கேள்வியெலாம் நாங்கள் பதில் சொல்கிறோம்.
என்னென்ன டவுட் இருக்கோ அதெல்லாம் வந்து கேளுங்க, நாங்கள் சொல்லித்தரோம்.
நீங்களும் வெற்றி பெறத்துக்கு நாங்கள் என்ன உதவி செய்யணுமோ செய்கிறோம்.
இப்போ நம்ம சேனல் ஆரம்பிச்சு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க.
ம்
அவ்வளோ நாளாக வெற்றிகரமாக கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
உங்கள் சேனல் வர வாழ்த்துக்கள் அண்ணாமலை அண்ணா. வண நன்றி நன்றி.
எப்படி இப்போ அரை மில்லியன் தொட்டோம் ஃபாலோவர்ஸு.
ம்
இன்னும் அரை மில்லியன் இருக்கு, ஒன் மில்லியனுக்கு.
Liked Bindu sis Manish vlogs. Manisha மா என்னது மாதேஷா மதீஷா?
Thank you thank you. ம்
எனக்கு வந்து கொஞ்சம் பார்வை புரியாதுங்க. தப்பாக படித்தா மன்னிச்சுக்கங்க.
ரெண்டு ரெண்டு ஒன்று இல்லை.
அப்போ உங்க பின்னாடி வந்து கடிக்குமா?
மணி எத்தனை?
இல்லை,
திருமாந்துறை டோல் பூத்து எலக்ட்ரிக்கல் வேலை.
காமிச்சு
பாஸ் பாண்டியன், விஜயகுமார் பாண்டியன்
நம்ம வீட்டுக்கு வந்தாங்களே அவங்களா?
தெரியுமா?
அவர் இல்லை.
மாறி
வேலை பார்த்து செய்யுங்க. லைக் போடுங்க அப்பா எல்லாரும்.
நிறைய பேர் எங்க வீட்டுக்கே வந்து எங்களை பார்த்துட்டு போறாங்கங்க.
நிறைய பேர் எங்கள் வீட்டுக்கு வராங்க, அந்த பார்த்து விஷ் பண்ணிட்டு போகிறாங்க.
நிறைய பேருக்கு அட்ரஸ் தெரியல, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்,
வந்து பக்கத்துல இருக்கவங்களும் பார்த்துட்டு போறாங்க.
பார்த்துட்டு போகிறாங்க.
அடுத்து கிளம்புங்க. காமிச்சாங்க.
அவங்க யூடியூப்ல போடல நினைக்கிறேன். அந்த அண்ணன் ஊருக்கு கிளம்புவோம் வீடியோ எடுத்தோம்ல, ஃபேஸ்புக்கில் போட்டாச்சு.
All video super. Thenmozhi shift K P N Nagara.
ரொம்ப நேரம் ஒரு கீழே பாரு, டபுள்னு போட்டிருந்தா ரொம்ப நேரம் ஓடும்.
அடா சாப்பிடு.
தினமும் நேரம்
சரிதான்.
என்ன இப்படி வராதா?
நீங்க தான் எங்க பக்கத்துல
ஆரம்பத்துலேயே பண்ணிருக்கணும். இந்த அங்கே இருக்கு பாரு.
நீங்க தான் எங்க பக்கத்துல ஒரு பின்னாடி போய் பாரு.
இப்படின்னா ரெண்டு பேரும் தெரியும்.
ம்,
ஓகே ஓகே ஓகே.
இது தெரிஞ்சுல அதான்
இப்போ எப்படி இருக்கு?
எங்கேயோ போச்சு கமெண்ட்.
படுத்து தூங்கிய மாட்டேன். என்னடா நான்
லைக் போட்டாச்சு, எல்லாரும் இருக்காங்க நம்ம உறவுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒருத்தவங்க.
தெரியுதா?
அக்கா நான் லைவ் போட முடியலையா?
தெரியுதா?
லைவ் தொடர்பு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து லைவ் போட முடியல அக்கா, ஹெல்ப் பண்ணுங்க.
இந்த மாதிரி போடு பாரு, போடு பாரு.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
வந்து வந்து வந்து
நம்ம வீடியோஸ் போடும்போது கவனமாக வீடியோ போடணுங்க. இல்லைன்னா பிரச்சனைகள் நிறையா வரும். நம்ம சேனலே க்ளோஸ் ஆகிற அளவுக்கு வந்துடும்.
இது வந்துட்டே இருக்கு. தெரியுமா? தெரியுதா? அதோட மூஞ்சி நீ புரியுதா?
உங்கள் டவுட் நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி
மூஞ்சி தெரியுதா? என்ன
இதுக்கு மேலே டெய்லி லைவ் வரலாமான்னு சொல்லுங்க.
கேள்வி கேளுங்க.
கொஞ்சம் இன்னைக்கு பிஸி, சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இப்பதான் குடிக்க போறோம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பேசலாம். நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
ஏய் குடிக்க பையா கத்திரியா இல்ல
எங்கேயோ போச்சு.
சாஞ்சிருப்போம் சார்.
உங்கள் பசங்க எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கோம். எல்லாம் பசங்க நல்லா இருக்காங்க.
நல்லா இருந்தது.
சிஸ்டர் பிரதர் ஹாய்ங்க, ஹாய். கமெண்ட் போயிட்டே இருக்குங்க, என்னால் படிக்க முடியல.
நீங்கள் எந்த ஊர்? கடலூர் மாவட்டங்க. உள்ளூர் விவசாயி, சேலம்.
அடே முந்நூறு கிலோ முந்நூறு தாட்டி ஓடுவாடா.
நாங்கள் கடலூர் மாவட்டங்க. உங்கள் வீடியோ எல்லாம் அருமை அருமை. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
விளையாட கேம் ஏற்றுவோமா?
ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லைங்க.
நான் விளையாட தெரியுமே. பெல் சத்தம் ஒன்று கேட்கும்டா, அதான் இதெல்லாம் கேணி ஓடணும்.
நாங்கள் கடல் கடலூர் மாவட்டம்.
என்னடா அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. ஓ முடிஞ்சு போச்ச படம்.
குட்டி தம்பி விளையாண்டுட்டு இருக்கிறான். டெய்லி கண்டிப்பாக லைவ் வாங்க. டெய்லிலாம் லைவ் வர முடியாதுங்க, கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா நாங்கள் வீடியோஸ் எடுக்கணும். லைவ் வந்தால் வீடியோ எடுக்க முடியாது.
நான் கேட்க டெய்லி லைவ் வரலாமா? இந்தாங்க, டெய்லி வந்துருவோம். லைவ் விடுங்க, டெய்லி வந்துருவோம். லைக் பண்ணுங்க லைவ்ல இருக்கவங்களாம்.
டெய்லி டெய்லி வரணும்னா நெட்டு கிடைக்கணும். நெட்டு கிடைக்கணும், காலி ஆகிடும்.
ஏய் வாங்க
என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ? எனக்கு வாங்க வாங்க.
காலம்.
காளான் குழம்புங்க. சாப்பாடு காளான் குழம்பு.
ஏய் வாங்க.
என்ன ஒர்க் போகிறீங்க? விவசாயம் தாங்க.
விவசாயம் தாங்க இல்லை, விவசாயம் பண்றோங்க. ஆனால் காட்டுக்கு போய் எட்டி கூட பார்க்க மாட்டாருங்க.
கிராணி கிராணி
இந்தப்பா
கடலூர் மாவட்டங்க. Super bro.
ஆ ஆ
இந்தா கருவாச்சி அப்படியே ஓடுது. பாப்பாங்க தம்பி பா வா
ஆமாக்கா.
பா
இல்ல இல்ல இல்ல.
ஓடியா. இந்தா வீந்துறாதடா. வா அங்க வா. அப்படியே தங்கம். வாடி செல்லக்குட்டிங்க, செல்லக்குட்டிங்க வாடி தங்கம்.
தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ஏழு இரநூத்தி பதினொன்று எழுநூற்றி ஒன்று.
சரி
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்துங்க, அந்த நம்பர் வரும், நம்பர் நோட் பண்ணிக்கிங்க.
பைக்கே ஏய் ஃபர்ஸ்ட் யூடியூப்ல பைத்தியம் பொம்மை பார்த்துப்போம்.
என்ன டவுட்டுனாலும் கேளுங்க. மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணி கேட்டுங்க.
ஏய் இது என்னடா பைத்தியம் இருக்கு, இது இங்கே வச்சுக்கிறது கத்தா பெரிய பைத்தியம் பாரு.
நம்பர்லாம் கொடுக்காதுடா. நான் என்ன மெம்பர்ஷிப் ஜாயின்
எப்படி உனக்கு தெரியும்?
இந்தா.
என் பேர் பிருந்தா, எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் பிருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கார எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் வந்து பிருந்தா, என் பேர் முனியனுங்க.
நீ சரி கமாண்ட் படிக்கிறியா எனக்கு நினைச்சு.
நான் அப்படியே தப்பி மாற்றி சொல்லிட்டேங்க, சாரிங்க.
என் பேரு பிருந்தா, எங்க வீட்டுக்கார அம்மா பேரு முனியன்.
ம்
ரொம்ப
பார்த்துங்க.
பைத்தியம் பைத்தியம்.
நாங்களும் வீட்டுக்கு சாப்பிட வரலாமா? கண்டிப்பாக.
வாங்க வாங்க.
உட்காரு குஞ்சு உட்காரு.
குட்டி தம்பி இப்போதைக்கு காட்ட முடியாதுங்க.
உட்காந்துட்டே.
அவர் ட்ரெஸ் இல்லாமல் இருக்கார், ஃப்ரீடமில் இருக்கார். ஃப்ரீடம்.
ஃப்ரீயா இருக்காரு, ஃப்ரீயா ஃப்ரீயா. ஷேம் ஷேம் பப்பி ஷேம் ஆகுது, பப்பி ஷேம். பிரவீனே பக்கத்துல வா.
வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு வரட்டாடா. ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு வரட்டா.
இந்தா அண்ணா சாப்பிட்டு வரேன்.
நாட்டுல நாய் இருக்குடா. வீட்டுக்கு போயிட்டா வீட்டுக்கு போயிட்டு சாயந்தரம்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் அண்ணா. இப்போ தாங்க சொன்னேன், லைவை ஸ்கிப் பண்ணி பாருங்கள்.
சரி.
ரெண்டு பேரும் போட்டாலும் லைவ் நிறைய பேர் வருவாங்க. இல்லை நான் மட்டும் போட்டால் வருவாங்க. ஆம்பளையார் போட்டாலும் வருவாங்க.
நான் லைவ் பண்ணிட்டுருக்கேன்.
ஏய் ஆ போடு ஆ போடு.
சரிங்க,
பாப்பா லைவ் ஓடுது பாப்பா, கொண்டா பாப்பா.
லைவ் ஓடிட்டு பாப்பா.
கடை வந்து
சொன்னா கேட்குறியா எங்கேயாவது?
இங்க பதினொன்று. சரி, வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு சாயந்தரம் வரேன்டா.
ஹாய் ஹாய்.
மேல போட்டுருக்கோம். வாடா.
உள்ளூர் விவசாயி சேலம்.
பாரு.
ஹாய் நான் ஹாய். ஆ போடுங்க ஆ போடுங்க. ஹாய் பிருந்தா சிஸ்டர். ஹாய்ங்க ஹாய்.
ஏய் என்ன அம்மா லைவ் பண்ணுதுல, அம்மா போய் பாரு.
லைவ்ல இருக்கவங்களா அப்படியே லைக் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழுந்துரும். பிருந்தா சிஸ்டர் உங்க வீடியோ சூப்பர், எல்லாமே நான் பார்ப்பேன், சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நான் லைவ்ல இருக்கேன். வீடியோ நல்லாவே இல்லை, கேவலமாக இருக்குங்க.
நான் லைக் பண்ணிட்டேன் பிருந்தா, thank you தேங்க்யூங்க. நூறு பேருக்கு மேலே லைவ்ல இருக்கீங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கோம்.
லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க.
பாண்டிச்சேரி குமரகுரு வாழ்க வளமுடன்.
இரு இரு, அம்மா அம்மா லைவ் பண்ணுது, அந்த லைவ் காமிக்கிறேன் வாங்க.
வாங்க வாங்க வாங்க. இனிய காலை வணக்கம். தங்களுக்கு லைக் போட்டு விட்டேன். இந்த நாள் இனிய நாங்கள்.
அம்மா லைவ் பண்ணுது, அந்த லைவ் காமிக்கிறேன் வாங்க.
ஹாய் ஹாய்ங்க ஹாய்.
இரு வரேன்.
நான் வீட்டுக்கு போறேன்.
ஏய் சத்தம் போடாத. பிரவீன் வா, ஆ போடு வா, அடிச்சிருவேன் நான்.
இங்க பாரு, ஒரு அம்மா அங்கே லைவ் பண்ணு, நான் இங்கே பார்க்குறேன்.
ஆ போடு வா.
முடியாது.
இங்கே போ, அங்கே போ.
பாப்பா
அக்கா லைவ் பார்த்தேன்னா டவுட் அக்கா, உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது? ம்
போ, வீட்டுக்கு போ. ஏய், தம்பி இருக்கிறான் பார்த்து.
யாரு?
பாப்பா
ஹலோ,
ஏன்
ஆ சொல்லுங்க.
சோறு வேணாம், சோறு வேணாம்
அப்படிங்களா? ஆ ஆ
அம்மா, சோறு வேணும், சோறு வேணும், சோறு வேணும்.
ம் சரிங்க. அப்புறம் ஃப்ரீயாக இருக்கும்போது பேசுங்க. ஆ ஆ
Hi hi Selvi Selvi hi.
சரிங்க சரிங்க.
உங்களே ஒன்னாவதுல படிக்கும் போது நம்ம கிராணி கேம் பேசுவோம்ல,
ஆமாம். ஆ ஆ
ஹாய் அக்கா, ஹாய்ங்க.
ஆனா அது எனக்கு கொஞ்சம் விளையாட பயமா இருக்கும், விளையாட
ஹாய் சிஸ்டர், ஹாய்.
ஆ சரிங்க சரிங்க.
பயமா இருக்கும். அப்புறம் டெலிட் பண்ணிட்டு திரும்பி
இந்தாப்பா பிரவீனு, பிரவீன்
ஆ நன்றிங்க நன்றிங்க.
ஏய் நோடா.
இருங்க, அப்புறம் லைவ் வரோம். இப்போ கொஞ்சம் வேலைங்க, வேலையை முடிச்சுட்டு வரோம்.
மானிட்டேஷன் மானிட்டேஷன் ஆனது கேன்சல் ஆகிருக்கா?
தம்பி தம்பி தம்பி.